அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடுதுறை மடிக்கணினி மற்றும் இணையதளம் வாயிலாக போட்டி தேர்வுகளுக்கு தயாராக வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த பதிவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இதற்கு முந்தைய ஆண்டுகள் கேட்கப்பட்ட வினாக்கள் ஒன்று ஒன்றா எடுக்க போகிறோம். முந்தைய ஆண்டுகள் அப்படின்னு சொல்கிறத விட முந்தைய மாதங்கள் அப்படின்னு வேணால் சொல்லிக்கலாம். ஏன் அப்படின்னா 2024ஆம் ஆண்டு டிஎன்பிஎஸ்சி கண்டக்ட் பண்ண எக்ஸாம்ஸினுடைய பிஒய்க்யூ எடுத்து தான் நம்ம ஒவ்வொன்றா டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் எக்ஸாமுக்கான வினாத்தாளை எடுத்து அதை நம்ம சூப்பராக டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். குறிப்பாக அந்த பார்ட்டியை இலக்கண பகுதி சார்ந்து தான் கேள்விகள் எல்லாமே கேட்டிருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த பதிவு இருக்க போகுது. ஸோ அதை நம்ம ஒன் பை ஒன்னாக டிஸ்கஸ் பண்ணலாம். அடுத்து இன்றைய பதிவினுடைய முதல் கேள்வி, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான சொல்லை தேர்ந்தெடு அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. கிண்ணம், கிண்ணம். அப்போ முதல் கிண்ணம் நமக்கு தெரியும், சின்ன பாத்திரம், சாப்பாடுக்கு வச்சிருப்போம் இல்லையா, சைடில் சைடிஷ்காக வச்சிருப்போம் கிண்ணம். அப்போ சிறு பாத்திரம் நமக்கு தெரியும். ஆப்ஷன்ஸை பார்க்குறோம், ரெண்டு சிறு பாத்திரம் இருக்குது, மாட்டிக்கிட்டோம். ஸோ அப்போ அடுத்த கிண்ணம் என்ன அப்படின்றது நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அடுத்த கிண்ணம் என்ன அப்படின்னா அது ஆப்ஷன் வச்சு பார்க்குறப்ப துன்பம், மகிழ்ச்சி ரெண்டு கொடுத்துருக்காங்க. கிண்ண கடல் அப்படின்ற வார்த்தையை நமக்கு திருமூலர் சொன்னதாக தேவாரத்தில் நம்ம படிக்கிறோம் இல்லையா. கிண்ண கடலில் இருந்து காப்பாற்று இறைவா. அப்போ கிண்ண கடல்னா துன்பக்கடல். அப்போ கிண்ணம்னா துன்பம் இல்லைங்களா? எஸ், அப்போ துன்பம் அப்படின்றதான். அப்போ ஆப்ஷன் ஏதாவது அதுக்கு ஆன்சராக இருக்கும். கிரெடிட் கார்டு அப்படின்ற ஆங்கில வார்த்தைக்கு இணையான தமிழ் சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. கிரெடிட் அப்படின்னாலே கடன், கிரெடிட் லோன் கடன் எல்லாம் சொல்லுவோம். அப்போ கிரெடிட் கார்டுனா அது கடன் அட்டை. அப்போது நம்ம யூஸ் பண்ணுற டெபிட் கார்டுனா அது பற்று அட்டை, சரிங்களா? ஸோ அப்போ பற்று அட்டைனா டெபிட் கார்டு, பணத்தாள் அப்படின்னா கரன்சி நோட், காசோலை அப்படின்னா செக், சரிங்களா? ஸோ இந்த வார்த்தைகள்லாம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். டிஜிட்டல் அப்படின்ற ஆங்கில வார்த்தைக்கு இணையான தமிழ் சொல். கடந்த காலத்தில் டிஜிட்டல் டிஜிட்டல்னு நிறையா கேள்விப்பட்டிருக்கோம், நிறையா அட்வர்டைஸ்மெண்ட்டும் பார்த்துருப்போம். அந்த டிஜிட்டல் என்ற வார்த்தைக்கு இணையான தமிழ் சொல் இதுன்னு கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் வச்சு பார்க்குறப்ப மின்னணு மையம், அதுதான் டிஜிட்டல் அப்படின்றதுக்கு சரியான தமிழாக்கமாக இருக்கும். இணையதளம் அப்படின்னா இன்டர்நெட், கணினி மையம்னா கம்ப்யூட்டரைஸ்ட் அப்படின்றத சொல்லுவோம். வணிகமயம் அப்படின்னா ஃபுல்லாகவே வணிகம் சார்ந்திருக்கக்கூடியது, சரிங்களா? ஸோ ட்ரேட் ரிலேட்டடாக இருக்கக்கூடியது. ஓகேங்க, அருமை. அடுத்த கேள்வி, வலுவு சொற்களை நீக்குதல் அப்படின்றதுல பிழையற்ற தொடரை தேர்க அப்படின்றத கொடுத்திருக்கிறாங்க. செழியன் வரும், செழியன் வந்தான், செழியன் வந்தார்கள், செழியன் வந்தது. ஆப்வியஸா தெரியும் செழியன்னா ஒரு ஆண்பால். அப்போ ஆண்பால்னா ஆண்பால் வினைமுற்று தான் வந்திருக்கணும். செழியன் வந்தான் அப்படின்றதான் அப்போ சரியான ஆன்சராக இருக்கும். அப்போ செழியன் வரும் அக்ரணி மாதிரி இருக்கு, கண்டிப்பாக கிடையாது. செழியன் வந்தார்கள் இல்லை, அவர்கள் வந்தார்கள். ஏன்னா பலர்பால் இருந்தால் தான் அந்த பலர்பாலுக்கான வினைமுற்று வந்திருக்க வேண்டும். ஸோ அப்போ ஆப்ஷன்ல எல்லாமே தவறாகத்தான் இருக்குது. ஆப்ஷன் பி தான் கரெக்டான ஆன்சர்.
சந்திப்பிழையை நீக்கி எழுதுக, இதுதான் முக்கியமானது. சந்திப்பிழைனா ரெண்டு வார்த்தைகள் சந்திக்கிறப்ப என்ன பிழை இருக்குதோ அதை சரியாக பார்த்து எழுதணும். இதைத்தான் நம்ம தமிழ் அழகா வல்லினம் மிகும் இடம் வல்லினம் மிகா இடம் அப்படின்னு படிச்சிருப்போம். அதை பேஸ் பண்ணி இங்க பார்க்க போறோம். தமிழுக்கு முத்தமிழ் என்னுச் சிறப்பு, சிறப்புன்றதே சிறப்பு தப்பா இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எலிமினேட் பண்ணிடுவோம். தமிழுக்கு முத்தமிழ் எனும் சிறப்பு பெயரும் உண்டு. செகண்ட் ஆப்ஷன் சூப்பரா இருக்குது. இருந்தாலும் சூஸ் the best எல்லாத்தையும் பார்க்க போறோம். தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. அப்ப தமிழுக்கும் அப்படின்னு வந்திருக்க கூடாது இல்லைங்களா? ரைட்டு. ஸோ ஆப்ஷன் டில தமிழுக்கு இக்கு வந்து அடுத்து தமிழுக்கு அப்படின்னா அப்போ இக்கு காவரிசல் ஆரம்பிச்சிருக்கணும். அவன் தமிழுக்கு முத்தமிழ் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. சிறப்புன்றதும் தவறாக இருக்குது. ஸோ அப்போ ஆப்ஷன் பி அது கரெக்டான ஆன்சராக இருக்கும். மரபு சொல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. கமுகு, கமுகுனாலே தெரியுமா? பாக்கு. அப்போ கமுகு அப்படின்னா கமுகுனுடைய இலையை எப்படி சொல்றாங்க? கூந்தல் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? மடல் அப்படின்னா சப்பாத்தி கள்ளியினுடைய இலையை மடல் அப்படின்னு சொல்றாங்க. தென்னை பனையினுடைய இலையை ஓலை அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? கரும்பு நாணலினுடைய இலைகளை தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. சூப்பருங்க. அடுத்த கேள்வி, இலக்கண வகைகள் பொருந்தாத சொல்லுது அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. எழுத்து, சொல், அணி, தொடை. அப்போ எழுத்து, சொல், அணி இது மூன்றுமே தமிழ் இலக்கணத்தில் இருக்கக்கூடிய வகைகள். அப்ப தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம 5 வகைப்படும் அப்படின்னு சொல்றோம். எழுத்து, சொல், பொருள், அணி, யாப்பு அப்படின்னு. அப்ப அதுல இல்லவே இல்லாததான் தொடை. ஏன்னா தொடைன்றது யாப்பு இலக்கணத்தில் உள்ள இருக்கக்கூடிய ஒன்று. ஸோ அதுதான் ஆன்சர். பொருந்தாத சொல்லை கண்டறிதல் அப்படின்னு கொடுத்து பாக்கு, பஞ்சு, பாட்டு, பத்து அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இதுல பொருந்தாத சொல் இது அப்படின்னு பார்க்க போறோம். இப்ப பத்து, பாக்கு, பாட்டு இது எல்லாத்தையும் விட்டு பஞ்சு தான் பொருந்தாதது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பாக்கு, பத்து, பாட்டு இது எல்லாமே வல்லின எழுத்துக்களை தொடர்ந்து குசுடுத்துபுருன்ற 6 எழுத்துக்கள் வந்திருக்கு. அப்ப வல்லின எழுத்துக்களை தொடர்ந்து இந்த குசுடுத்துபுரு அப்படின்ற குற்றிய லுகர எழுத்துக்கள் வந்ததுன்னா அதை வன்தொடர் குற்றிய லுகரம்னு சொல்லுவோம். ஆனா இந்த பஞ்சுன்றது மெல்லின எழுத்தை தொடர்ந்து வருது. அப்ப இது மென்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். அப்ப அதனால அதுதான் ஆன்சர். பாருங்க, குற்றியலுகரம் சார்ந்து கேட்டுக்கிறாங்க பொருந்தாத சொல்லுது அப்படின்னு. அடுத்த கேள்வி, புனை, மிதவை, நீகான், தெப்பம். ஸோ இதுல புனை, மிதவை இது ரெண்டுமே புனைனாலும் சரி மிதவைனாலும் சரி இது கப்பலை குறிக்கக்கூடிய ஒன்று. தெப்பம், ஓடம் எல்லாமே கப்பலை குறிக்கக்கூடிய ஒன்று. நீகான் அப்படின்றது கப்பலை ஓட்டுபவரை குறிக்கக்கூடிய ஒன்று. நீகான், மீகாமன் அப்படின்றதெல்லாம். சரிங்களா? எஸ், கருவியும் இதே பேர்ல தான் சொல்லுவாங்க. அப்போ மீத மூன்றுமே கப்பல் இல்லைன்னா படகு இதை குறிக்கக்கூடிய வார்த்தைகள். அப்போ அதனால இதுக்கு நீகான் தான் ஆன்சராக கொடுத்துருக்குறாங்க. ஐயம் என்னும் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் இது. ஐயம்னாலே டவுட்டுன்னு அர்த்தம். அப்போ ஐயம்னா தெளிவு அப்படின்றது அதுக்கு சரியான எதிர்ச்சொல்லாக இருக்க முடியும். எதிர்ச்சொல் எடுத்தெழுதல். ஊக்கம் அப்படின்ற பேர்லயே வள்ளுவர் அழகா ஒரு அதிகாரத்தை எழுதியிருக்கிறாரு. உள்ளமுடைமை உடைமை அப்படின்னு சொல்றார். ஏன்னா ஊக்கம்னா என்ன நமக்கு தெரியும். ஊக்கத்தோட கான்ஃபிடென்ட் இல்லைன்னா ஒரு மோட்டிவேஷன் எடுத்துக்கலாம்.
எப்படினாலும் சொல்லலாம். ஊக்கத்தோடு இருத்தல். அப்போ அதுக்கு ஆப்போசிட் எது? சோர்வு, சோம்பேறித்தனமாக இருக்கிறது. அடுத்த கேள்வி எதிர்ச்சொல் தான் மீண்டும் கேட்டிருக்கிறாங்க. எளிது ரொம்ப ஈஸி. அப்போ ரேர், அரியது அப்படின்றது அதுக்கு ஆன்சராக இருக்க முடியும். பூட்டும் கதவுகள் சூப்பராக சொல்லிடலாம். பிரிச்சல் தானே எப்படி இருக்கணும் இல்லையா? பூட்டும் கூட்டல் கதவுகள், பூட்டும் கதவுகள். வானம் அறிந்த, அப்போ இம்மு கூட்டல் ஆ இல்லையா? உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படின்ற விதியின்படி இம்மு கூட்டலா மா அப்படின்னு வந்துடும். அப்போ வானம் அறிந்து அப்படின்னு ஈஸியாக சொல்லிட முடியும். மானம் கூட்டல் இல்லா இல்லையா? அதே உடல் மேல் உயிர்வது ஒன்றுவது இயல்பே. அப்போ இம்மு கூட்டலி மீ, மானம் இல்லா அப்படின்னு ஈஸியாக சொல்லிடுவோம். இந்த மாதிரிலாம் கேள்விகளை பார்க்குறப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமா நமக்கு இருக்கும். நமக்கும் இப்படிலாம் கேட்டுற மாட்டாங்களா அப்படின்னு நினைப்போம். கண்டிப்பாக கேட்பாங்க. நாம ஒழுங்காக ஆன்சர் பண்ணணும், கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ் விட்டுறக்கூடாது. அது ஒன்று தான் நமக்கு முக்கியமானது. ஸோ அடுத்த கேள்வி ஒரு பத்தியை கொடுத்து அதுலேருந்து கேள்வி கேட்டிருக்கிறாங்க. காம்ப்ரிஹென்ஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆமாம், அந்த மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ அந்த பேராகிராஃபை வாசிச்சு பார்த்தா நமக்கு இந்த ஆன்சர்லாம் சொல்லிட முடியும். ரொம்ப எளிமையாக கொடுத்துருக்குறாங்க இல்லைங்களா? எஸ், சூப்பருங்க. அப்போது இதெல்லாமே ஈஸியாக நம்மளால் சொல்ல முடியும். அடுத்து கலை சொற்கள் எறிதல், கிளாசிக்கல் லிட்ரேச்சர், செவ்விலக்கியம். கிளாசிக்கல்னா செம்மொழி அப்படின்னு சார்ந்து வரக்கூடியது இல்லையா? கிளாசிக்கல்னா செம்மை அப்படின்னு அர்த்தம். Tamil is a classical language அப்படின்னு சொல்கிறோம். அப்போ என்ன அர்த்தம்? தமிழ் செம்மொழி, கிளாசிக்கல் லாங்குவேஜ். இந்தியாவிலேயே முத முதல்ல செம்மொழி அந்தஸ்தை பெற்ற ஒரே ஒரு மொழி தமிழ் மொழி. அதுக்கப்புறம் தான் சமஸ்கிருதம், கன்னடம், தெலுங்கு, மலையாளம், ஒடியா இந்த மொழிகள்லாம் செம்மொழி அந்தஸ்தை பெற்றிருக்கின்றது. சூப்பருங்க. அடுத்த கேள்வியை நோக்கி நாம் நகர்கிறோம். பிழை திருத்துக, பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. ஸோ இப்போ பிழை இல்லாததை நம்ம தேர்வு செய்யணும்னு சொல்றாங்க. அவை அன்று, அவை அல்ல, அவை அல்லர், அவை இல்லை. ஸோ இப்போ இங்க எல்லாமே மரபு நிலை சார்ந்து தான் சொல்லணும் நம்ம இல்லையா? அவை அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அவை அப்படின்னாலே அப்போ அவை அல்ல அப்படின்றதான் கொடுத்துருக்கணும் இல்லைங்களா? அவை மொத்தமாக சொல்றாங்க, அக்ரிணையில வருது, உயர்திணையில வரல, அக்ரிணையில. அப்போ அவை அல்ல அப்படின்றதான் நம்ம சொல்லியிருந்திருக்கணும். எளிமையான கேள்விகளின் வரிசையில் அடுத்து என்னது? எஸ், ஆண்பால், பெண்பால், ஒன்றன்பால், பலவின்பால். இதுக்கான இந்த 5 இல்லையா, மொத்தம் 5 பால் இருக்கும் இல்லையா? இந்த 5 பால்களுக்கு ஏற்ற மாதிரி இங்கே வினை முற்றை கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இப்போ இல்லை அப்படின்னு சொல்றதை எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஈஸியாகவே சொல்ல முடியும். ஆண் பாலாக இருந்தால் அல்லேன், ஆண்பால் இல்லையா? பெண்பால்னா இல், அல்லல் அப்படின்னு சொல்லுவோம். ஒன்றன் பாலாக இருந்தால் அன்று, ஒன்றன் பால். பலவின் பால் நிறையாக இருந்து, அக்ரணியா இருந்து நிறையா இருந்ததுன்னா அல்ல அப்படின்றத சொல்றோம் இல்லையா? ஸோ ரொம்ப எளிமையான ஒரு கேள்வி. கீழ்கண்டவற்றுள் சரியான தொடரை கண்டறிக அப்படின்றாங்க. நான் அல்ல கண்டிப்பா கிடையாது, ஏன்னா இது பலவின்க்கு தான் வர வேண்டியது அல்ல அப்படின்றது. நான் அன்று, அதுவும் ஆப்ஷன்ல அன்று வராது, ஏன்னா நான் உயர்திணையில. அப்ப நான் அல்லன் வாய்ப்பு இருக்குது. ஆண்பாலா இருந்தா நான் அல்லன் அப்படின்னு சொல்லலாம். நான் அல்லேன், ஆமா எஸ், நான் அல்லன் நம்ம சொல்லக்கூடாது, நான் அல்லேன் ஏன் தான் சொல்லணும், அதான் சரியான ஆக்கம். அப்ப நான் அல்லேன் தான் அதுக்கு ஆன்சர். சூப்பருங்க. அடுத்து இப்போ அயன்னா பிரம்மன்றது நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? அப்படியே பார்த்தீங்க அப்படின்னாலே நமக்கு சொல்ல முடியும் பாருங்க. ஆப்ஷன் பி தான் கரெக்டான இருக்கு. இல்லை மால் சொல்லலாம். மால்னா திருமாலை குறியக்கூடிய விஷ்ணு, மாட்டிக்கிட்டோம் இல்லையா? மால் வச்சு பார்த்தோம்னா எல்லாமே ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் அயன்னா பிரம்மன்றது தெரிஞ்சதுன்னா போதும். ஆப்ஷனில் ஒன்றே ஒன்று தான் ஒன்றில் இருக்குது. ஸோ இப்போ ஈஸியாக சொல்ல முடியும். ஒரு சில கேள்விகள் இந்த மாதிரி மாட்டும், சந்தோஷமாக கேர்லெஸ் மிஸ்டேக் இல்லாமல் ஆன்சர் பண்ணிட்டு போயிடலாம். அடுத்த கேள்வி சொல்லும் பொருளும் அதே தான் கொடுத்துருக்குறாங்க. எஸ், இதையும் நம்மளால் ட்ரை பண்ண முடியுதா அப்படின்னு பார்ப்போமா? ஓகேங்க. கவரி அப்படின்னா சாமரை, பூகம், கதலி எல்லாமே புக் பேக்கில் கொடுத்தது அப்படியே கொடுத்துருக்குறாங்க இல்லைங்களா? எஸ். ஸோ கமுகு நம்ம சொல்லலாம். பூகம், கமுகு அது நமக்கு படிச்சிருக்கோம். சிலம்புலையும் இதே விஷயம் வரும். பூகம் அப்படின்றது கமுகு அப்படின்றது, அதை வச்சு நம்மளால சொல்லலாம். பிழை திருத்தம் ஒரு ஓர் அப்படின்ற டிஃப்ரென்ஸ் வச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு நண்பர், ஓர் நண்பர், இல்லை ஒரு அறை, ஓர் நூல். ஸோ இப்போ இந்த ஒரு அப்படின்றது யாருக்கு கொடுக்க வேண்டும்? இதை ஒரு அப்படின்னா உயர்திணைக்கு தான் சொல்லணும். அப்போ ஒரு நண்பர், அப்போ ஓர் தோழி வராதா சார்? அது ஓர்னா அது அக்ரணிக்கு சொல்ல வேண்டியது. தோழி உயர்திணையில பெண்பால்ல, அப்போ அதனால ஒரு தோழினா கரெக்டாக இருந்திருக்கும். ஓர் தோழி அப்படின்னா அது வராது. ஸோ அடுத்து ஒரு ஓர்ல தான் கொடுத்துருக்குறாங்க. ஒரு புத்தகமா ஓர் புத்தகமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் தான் இங்க சொல்றோம். சார் இப்போ புத்தகம் அக்ரிணை ஒரு வருமா? கண்டிப்பா வரும். என்ன காரணம்? ஒரு புத்தகம் உண்மையிலே ஒண்ணுதான். ஓர் புத்தகம் அப்படின்னா ஏதோ ஒரு புத்தகம் அப்படின்ற அர்த்தத்துல வந்துடுது சரிங்களா? அப்ப இதுக்கு ஒரு புத்தகம் தான் ஆன்சர். ஒன்று புத்தகம் வாய்ப்பே கிடையாது. ஓரிரு புத்தகம்னா ஒரு சிலன்ற அர்த்தம் வரும். ஆனா ஓரிரு புத்தகம்னா அது வாக்கியம் சரியாக அமையாது. அடுத்த கேள்வி, சரியான பதிலை தேர்ந்தெடு. மாடு, ஒரு மாடு, ஓர் மாடுன்னு சொல்ல முடியாது, ஒரு மாடு தான் சரிங்களா? ஒரே பேட்டர்ன்ல இருக்கு பாருங்க, எல்லாமே மூணு மூணா கேட்டிருக்கிறாங்க அழகா. அடுத்து பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுத்துக்க. இவை நல்ல பழங்கள் அன்று. பழங்கள் இங்கே பழவின்பால் வந்திருக்கு. அப்போ பழங்கள்னா அல்ல அப்படின்றத நம்ம பயன்படுத்தணும் சரிங்களா? இவை நல்ல பழங்கள் அல்ல, அதுதான். ஏன்னா பழவின் பால் இருக்குது. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க சொல்றாங்க. பண்டைய கால அரங்கேற்றுதல் வழக்கம் சிறந்த நூல். ஆப்ஷன் சரியே இல்லை. நூல்களை அரங்கேற்றுதல் சிறந்த வழக்கம் பண்டைய காலம். அதாவது சரியா இருக்கக்கூடிய தொடர் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. சொற்களை இன்டர்சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கிறாங்க. ஸோ அப்படி பார்த்தோம்னா சிறந்த நூல்களை அரங்கேற்றுதல் பண்டைய கால வழக்கம்ன்றதான் சரியான விடையாக இருக்கும். எந்த வகையான தொடர்? என் அண்ணன் நாளை வருவான். எங்க அண்ணன் நாளைக்கு வருவான் அப்படின்றாங்க. அது இன்ஃபர்மேஷன் பாஸ் பண்ணுது, அப்போ அது செய்தி தொடர். அண்ணே அப்படின்னா இல்லை, அண்ணன் எவ்வளவு அழகு அப்படின்னா அது உணர்ச்சி தொடர் இல்லைங்களா? எஸ். அண்ணன் அப்படின்னு கொடுத்து அண்ணன் காயம் அப்படின்னா அண்ணனுக்கு காயம், அப்போ அது தொகை நிலை தொடர். அண்ணன் காயம் அப்படின்னா அண்ணன் கார் வாங்கி கொடுத்தான், இல்ல அண்ணன் வெற்றி பெற்றான், அண்ணனால் வெற்றி பெற்றான் அப்படிலாம் வந்தா தான் அது நமக்கு தொகை அப்படின்றதுல வரும். அதாவது தொகைன்னா என்ன? மறைத்து வைத்திருத்தல். இங்க அப்பெல்லாம் எதுவுமே இல்லை, ஈஸியா சொல்லிடலாம். அண்ணா வா கட்டளை தொடர், இல்லை விழித்தொடர் அப்படின்னு சொல்லலாம். அண்ணா அதை எடுத்து வா, அது கட்டளை தொடர் சரிங்களா? ஸோ இப்போ இது செய்தி தொடர் தான் இதுக்கு ஆன்சர். சூப்பராக நம்மளால சொல்ல முடியும். சரியான கூட்டு பெயரை தேர்வு செய்க. கல் அப்ப கல் குவித்தல், கற்குவித்தல். இலக்கண முறைப்படி கல் குவித்தல்னு எழுத முடியாது, கற்குவித்தல் தான் எழுத முடியும். அப்போ சூப்பராக சொல்லலாம். அதே தான் புல் இல்லையா? ஆமா, புல் குவியல், புல் குலை, புல் போர், புற்கட்டு, புல்கட்டு அப்படின்னா மரபுப்படி அதுதான் சரியாக இருக்கும். அதை தான் கொடுத்துருக்குறாங்க. ஆசிரியப்பாவின் ஓசை அகவல் ஓசை டைரக்டா கேட்டுக்கிறாங்க. அப்ப துள்ளல் ஓசைன்றது கழிப்பாவினுடையது, செப்பலோசை வெண்பாவினுடையது, தூங்கல் ஓசை வஞ்சிப்பாவினுடையது. அப்ப இந்த கொஸ்டின்ல ஆசிரியப்பா கேட்டிருக்காங்கன்னா மேபி நமக்கு கலிப்பாவோ வஞ்சிப்பாவோ வெண்பாவோ கேட்கலாம். சரிங்களா? ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இப்போ பார்த்துக்கணும். மலர் உண்டு பெயரும் உண்டு, இரு தொடர்களையும் ஒரு தொடர் ஆக்கும் பொழுது எவ்வாறு அமையும்? மலரும் பெயரும் உண்டுன்னு உம் வந்துடணும், எண்ணுமையை பயன்படுத்தணும். நம்ம மலரும் பெயரும் உண்டு, ரெண்டையும் ஒன்றா சேர்க்கிறோம் இல்லையா? அப்போ அந்த உம் அப்படின்றத நம்ம பயன்படுத்தணும். ஓடு என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்ச தொடர் எதுன்னுட்டாங்க. அப்போ ஓடு அப்படின்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சம், இந்த வினையெச்சம் பெயரெச்சம் சிம்பிளா ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரும்பாலும் பெயரெச்சம்னா ஆ விகுதி பெற்று வரும், வினையெச்சம்னா ஊ விகுதி பெற்று வரும். அப்ப பார்க்குறோம், ஓடிய ஆ விகுதி பெற்று வருது, அப்ப அது பெயரெச்சம். ஓடி ஈ விகுதி பெற்று வருது இல்லையா? அப்போ ஓடி ஈ விகுதி பெற்று வருது, இது ஈ விகுதி பெற்று வருதுனால இதை நம்ம வினையெச்சமா எடுத்துக்கிறோம். சரிங்களா? ஸோ ஈ ஓ சிலங்கள்ல ஓவும் வரும். ஓகே, சரியான இணையை தேர்வு செய்ய சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம் சரியா இருக்குது. நானோ டெக்னாலஜி, நானோ டெக்னாலஜி, டெக்னாலஜினாலே தொழில்நுட்பம். அப்போ நானோனா மீனுன், அப்போ மீனுன் தொழில்நுட்பம் தான் கரெக்டான இருக்கும், அது கொடுக்கல. அடுத்து அல்ட்ராவயலட் ரேஸ், அல்ட்ராவயலட் ரேஸ்னா புற ஊதா கதிர்கள், ஆனால் வேற ஏதோ கொடுத்துருக்குறாங்க. காஸ்மிக் ரேஸ், காஸ்மிக் ரேஸ்னா விண்வெளி கதிர்கள். மேட்ச் the following மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷனில் ஏ மட்டும் தான் கரெக்டாக இருக்குது. ஸோ இப்போ தான் ஆன்சர். அங்கே கொடுத்துட்டு இங்கே அப்படியே கேட்டிருக்கிறாங்க காஸ்மிக் ரேஸை, சூப்பராக சொல்லியிருப்போம். வேர்ல்ட் விண்ட் அப்படின்ற கலைச்சொல் என்ன? சுழல் காற்று. 8th standard Tamil புக்கில் இருக்குன்னு நினைக்கிறேன். 8th R 9th, 8th தான் நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ அப்படியே எடுத்திருக்கிறாங்க. வேர்ல்ட் விண்ட்னா சுழல் காற்று, சூறாவளி அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான். அடுத்த கேள்வி, கூற்று காரணம் சரியா தவறா? பகர்வனர் திரிதரு நகர வீதியும் பட்டினும் மயிரினும் பருத்தின் ஒளினும் கட்டு நுண்வினை காருகர் இருக்கையும் தூசும் துகிரும் ஆரமும் அகிலும். எல்லாமே அழகா புகார் நகரத்தை பத்தி சூப்பரா சொல்லியிருக்கிறாங்க இல்லைங்களா? ஆமா, புகார் நகர் வீதிகள் எப்படி இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. எஸ், இதை சிலப்பதிகாரம் அழகா தெளிவா சொல்லுது, அதுல இருந்து கொடுத்திருக்கிறாங்க. இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். ஆமா, இந்திர விழாவூர் எடுத்த காதையில இந்திர விழா நடைபெறப்ப புகார் நகரம் எப்படி இருக்கு அப்படின்றத சொல்லியிருந்திருப்பாங்க. கார்கர் என்பதன் பொருள் சிற்பி கிடையாது. சரிங்களா? எஸ், காருகர் இருக்கையும், இந்த காருகர்னா வேற யாருமே கிடையாது, கலைஞர்கள் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? கலைஞர்கள் அர்த்தம். அப்ப சிற்பி கிடையாது. நகரம் என்பதன் எதிர்ச்சொல் கிராமம். ஆமாங்க, நகரம் என்பதன் எதிர்ச்சொல் கிராமம் தான், கரெக்டா தான் இருக்குது. ஓகே. இப்பாடலில் குறிப்பிடப்படும் நறுமண பொருள் சந்தனமும் அகிலும். ஆமாங்க, சந்தனம் அகில் ரெண்டுமே சொல்லியிருக்கிறாங்களா? ஆமா, சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? எஸ், சந்தனமும் அகில் ரெண்டையுமே சொல்லியிருக்கிறாங்க. தூசும் துகிரும். அப்போ தூசுனா பட்டு, துகிர்னா பவளம். சரிங்களா? ஆரம் சந்தனம், ஆரம்னா சந்தனம், அகில்னா அகில். அப்போ இந்த செம்மரம் மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அதன் வகை சார்ந்தது. ரெண்டுமே நறுமண பொருட்கள் தான். ஓகேங்க. ஸோ இப்போ இதுக்கு ஆன்சர் 1 3 4 ஆக இருந்திருக்க வேண்டும். எஸ் இல்லைங்களா, 1 3 4. ஆனால் நல்லா யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த கொடுத்துருக்க ஆப்ஷனில் எதுதான் பெஸ்ட்? இது 1 3 4 கொடுத்துருக்காங்களா, 4 மட்டும் தவறுன்ட்டான், 4 கன்ஃபார்மாக கரெக்ட். அப்போ கொடுத்துருக்க ஆப்ஷனில் பெஸ்ட் எதுப்பா? ஆப்ஷன் ஏ தான் பெஸ்ட்டான ஆன்சர். சரிங்களா? ஏன் சார் இந்த ஆப்ஷன் 3 இந்த மூணாவது பாயிண்ட்டை சேர்க்கல? காரணம், இந்த கூற்றுல நகரம் பற்றி பேசினாங்க, அந்த நகரத்தின் எதிர்ச்சொல்லான கிராமத்தை பற்றி இதில் பேசல. அதனால 1 and 4 தான் சரி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்த கேள்வி, ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. கூற்று 1, ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் 15 உலக காற்று நாளாக கொண்டாடி வருகிறோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று 2, ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட், காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவின் தமிழகம் இரண்டாம் இடம் என்பது எனக்கு பெருமையே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. காற்றின் ஆற்றலை பயன்படுத்தி கடல் கடந்து வாணிகம் செய்து அதில் வெற்றி கண்டவர்கள் தமிழர்கள் அப்படின்னு. எஸ். ஸோ முதல் ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டை பார்க்குறப்ப ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் தான், ஜூன் 15 நம்ம அப்படி தான் கொண்டாடுறோம். ஸ்டேட்மெண்ட் தேர்டும் கரெக்ட் தான். அப்புறம் ஏன் சார் செகண்ட் ஸ்டேட்மெண்ட் அதை மட்டும் ஹோல்ட் பண்ணுறீங்க? காரணம், இந்தியாவிலேயே காற்றாலை மின் உற்பத்தியில் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிற தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி மாவட்டத்தின் முப்பந்தல் மற்றும் ஆரல்வாய்மொழி இந்த ரெண்டுமே இந்தியாவிலேயே அதீத அளவிலான காற்றாலை மின் உற்பத்தி செய்யக்கூடிய இடங்கள். அதிலும் குறிப்பாக முப்பந்தல் இந்தியாவிலே first place to produce wind energy. சரிங்களா? ஸோ அதனால் செகண்ட் ஸ்டேட்மெண்ட் தப்பாக இருக்குது. ஸோ 1 and 3 தான் அது கரெக்டான ஆன்சராக இருக்கும். சூப்பருங்க. அடுத்த கேள்வியை நோக்கி நகர்கிறோம். குரில் நெடில் பொருள் வேறுபாடு என்ன டிஃப்ரென்ஸ்னு கேட்டிருக்காங்க. கொடை, கோடை. கொடை கொடை வள்ளல் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ எடுத்து கொடுக்கறது ஈகை. கோடை சொல்லவே வேணாம் இல்லையா? அந்த காலத்தில் தான் இருக்கும். வீட்டை விட்டு வெளியே பகலில் போனோம்னா என்ன நடக்கும்னு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. எஸ், வெயில் காலம். ஸோ சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி கேட்டிருக்காங்க போல கேள்வி. சூப்பராக சொல்ல முடியும். ஈகை மற்றும் வெயில் காலம் அப்படின்னு. மறி மாறி, மறி மறித்தல், மறிச்சு நிற்கிறது இல்லையா? மாறி சேஞ்ச் ஆகிறது, வேறுபடுவது. ஸோ இப்போ ஈஸியாக நம்மளால் சொல்லிட முடியும். எளிமையான கேள்வி தான். வரம் வாரம், வரம் கேட்கிறேன் இறைவா அப்படின்லாம் பாடெல்லாம் கேட்டிருப்போம் இல்லையா? ஸோ வரம் அப்படின்னா இறைவன்கிட்ட வரம் கேட்பது, அருள் கேட்பது. வாரம் தெரியும், ஒரு வாரத்திற்கு 7 நாட்கள் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய இந்த காலம் தான் வாரம். ஸோ அப்போ ஆப்ஷனை பார்க்குறப்ப அருள் மற்றும் கிழமை தான் அதுக்கு சரியான ஆன்சராக இருக்கக்கூடும். ஸோ அடுத்ததாக திங்கள் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. திங்கள் இரு பொருள் தருக. திங்கள் அப்படின்னா நிலவு, திங்கள்னா மாதம், திங்கள் அப்படின்றது கிழமையினுடைய பேர். ஸோ இப்போ மூணுமே ஆப்ஷன்ஸ் பார்க்குறப்ப மாதம் மற்றும் நிலவு அப்படின்றத எடுத்துக்கலாம். சரிங்களா? சித்திரை திங்கள், வைகாசி திங்கள் அப்படிலாம் சொல்லுவோம். திங்கள்னா அப்போ மாதம். அதே மாதிரி திங்கள் அப்படின்றது நிலவையும் குறிக்கும், சூரியனை ஞாயிறு அப்படின்ற வார்த்தை குறிக்கும். சரிங்களா? ஸோ ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்த கேள்வி நோக்கி நகர்கிறோம். மதி, மதி அப்படின்னாலும் நிலவும் தான் அர்த்தம், மதினால் அறிவு அப்படின்னு அர்த்தம் இல்லையா? எஸ், மதியாதார் தலைவாசல் மிதியாதே அப்படின்னு சொல்லி ஔவையார் சொன்னாங்க இல்லையா? அந்த மதி வேற, இந்த மதி வேற. அந்த மதினா மதிப்பு, இந்த மதி அறிவு. சரிங்களா? எஸ், அப்போ மதினா மதிப்பையும் குறிக்கும். ஆனால் ஆப்ஷனில் மதிப்பு பற்றி கொடுக்கல, அறிவு நிலவு கொடுத்துருக்காங்க, அதனால அதான் ஆன்சர். தகுந்த சொல்லால் நிரப்புக அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. சிறுமி கையில் மலர்களை வைத்திருந்தாள், அந்த சின்ன ஐஃபன் தான் டேஸ். சரிங்களா? சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள், அதுதான் கரெக்டான ஆன்சராக இருக்கும். மற்றதெல்லாம் வாசிச்சு பார்த்தாலே தெரிஞ்சிடும் கிடையாது அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி கேள்வியெல்லாம் சிறுமி தனது கையில் வாசிக்கிறப்பே நமக்கு தெரிஞ்சிடும், ஆப்ஷனே பார்க்க வேணாம். இருந்தாலும் ஆப்ஷனை பார்க்கணும், ஏன்னா 200 கேள்விகளும் சூஸ் the best தான் இல்லைங்களா? ஸோ அதனால் அதுக்கு தகுந்தா நம்ம வந்து ஆப்ஷன்ஸை பார்த்து தான் செலக்ட் பண்ணணும். அடைப்புக்குள் உள்ள சரியான சொற்களை தகுந்த இடத்தில் சேர்க்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இடி டேஸ் மழை வந்ததால் அருவி மழையில் டேஸ் வீழ்ந்தது. ஸோ இப்போ கொடுத்துருக்கிற வார்த்தைகள் எல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணி பார்த்தீங்கன்னாலே சொல்லிடலாம். இடியுடன் மழை வந்ததால் அருவி மலையில் நீர் வந்தது. இல்லை, ஆப்ஷனை பார்த்து வாசிச்சிருக்கணும், நம்ம சொந்தமாக வாசிச்சிடக்கூடாதுல்ல. எஸ் பாருங்க, அப்போ இடியுடன் மழை வந்ததால் அருவி மலையிலிருந்து வீழ்ந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சராக இருக்கும். மரங்களை வளர்த்து டேஸை காப்போம், டேஸ் உரங்களை தவிர்த்து நில வளம் காப்போம். சரிங்களா? அப்போ மரங்களை வளர்த்து மண்ணை காப்போம் கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் அடுத்து பாருங்க, வளம் உரங்களை, அப்போ ஆப்ஷன் ஏல மண் கரெக்டு தான், ஆனால் வளம் தப்பா இருக்கு. ஆப்ஷன் பி மரங்களை வளர்த்து செயற்கை, வாய்ப்பே கிடையாது. ஆப்ஷன் சி பாருங்க, மரங்களை வளர்த்து இயற்கையை காப்போம், செயற்கை உரங்களை தவிர்த்து நிலவளம் காப்போம். ஆப்ஷன் சி தான் இப்போ கரெக்டா இருக்கு. இந்த மாதிரி கொஸ்டினை நிறைய பேர் ரொம்ப ஆர்வத்துல ஆப்ஷன் ஏ மரங்களை வளர்த்து மண்ணை காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வளத்தை விட்டுருவாங்க. அப்பெல்லாம் விட்டுறவே கூடாது. அதுக்கு தான் சொல்கிறேன், 4 ஆப்ஷனையும் பார்த்து டிசைட் பண்ணுங்க அப்படின்னு. ஏன்னா அவசரமாக எக்ஸாம் எழுதுகிறோம் அப்படின்ற பேரில் கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ் நிறையா வந்துடும், அப்படி வந்துடக்கூடாது. அடுத்த கேள்வி, சரியான இணைப்பு சொல் கேட்டிருக்கிறாங்க. மக்களுக்கு செய்யும் பணியை இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தவர் ஒருவர், யாரோ ஒருத்தர் கொடுத்திருக்கிறாங்க. டேஸ் அமைதிக்கான நோபல் பரிசு அவரை தேடி வந்தது. சரிங்களா? எஸ், இதுல சரியான இணைப்பு சொல் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. கண்டிப்பா அதனால் தான் வந்திருக்க முடியும். சரிங்களா? ஏன்னா மக்களுக்கு செய்யும் பணியை இறைவனுக்கு செய்யும் பணி என்று வாழ்ந்தவர் ஒருவர் இருக்கிறார், அதனால் தான் அவருக்கு அந்த பரிசு தேடி வந்தது. சரிங்களா? எஸ், இது 2 நபர்களை சொல்லலாம். ஏன்னா இந்தியாவில இருந்து 2 நபர்கள் வாங்கியிருக்கிறாங்க. ஒருவர் அன்னை தெரசா அவர்கள், மற்றொருவர் அமைதிக்கான நோபல் பரிசை சமீப ஆண்டுகளுக்கு முன்பாக வாங்கியவர் கைலாஸ் சத்யார்த்தி அவர்கள். சரிங்களா? தொழு நோயாளிகளுக்காக பாடுபட்டவர் அன்னை தெரசா. ஏழை குழந்தைகள், கைவிடப்பட்ட குழந்தைகளுக்காக போராடியவர் கைலாஸ் சத்யார்த்தி. சரிங்களா? எஸ். அடுத்த கேள்வி, தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, டேஸ் 2 நாள் மழை நீடிக்கும். அப்போ அடுத்த 2 நாள் மழை நீடிக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆப்ஷன்ஸ்ல இல்லை. அப்போ ஆப்ஷன்ல இருக்க வச்சு பார்க்குறப்ப மேலும் 2 நாள் தான் சொல்ல முடியும். இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் கூட அப்படியே கேட்டிருக்கிறாங்க. நமக்கும் இந்த மாதிரி ஒரு சில கேள்விகள் ரிப்பீட் ஆகலாம். சரியான இணைப்பு சொல், கன்ஜங்ஷனான கொஸ்டினை தான் கேட்டிருக்கிறாங்க. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லை என்றால் துன்பப்பட நேரிடும். திருக்குறள் விளக்கம் இல்லையா? யாகவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோஹாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு, அதைத்தான் அப்படி கொடுத்துருக்கிறாங்க. சரியான வினைச்சொல். ஓகே, திருக்குறளை இயற்றியவர் யார்? சரிங்களா? எஸ், யார் திருக்குறளை இயற்றியது அப்படின்னு கூட கேட்கலாம். இங்கே கொடுத்துருக்க கேள்விக்கு யார் தான் கரெக்டான விடையாக இருக்கும். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுத சொல்றாங்க. எறும்பு பாடுபடுவது எதற்காக? அதுதான் வரும். எறும்பு பாடுபடுவது எப்படி? வாய்ப்பே இல்லை. எறும்பு பாடுபடுவது என்ன? வராது. எறும்பு பாடுபடுவது ஏன்? வராது, வாய்ப்பே இல்லை. சரிங்களா? எஸ், எதற்காக அப்படின்னா சரியான விடையாக இருக்கும். கண்மணி நாளை பாடம் படிப்பாள், இது என்ன காலம் அப்படின்னு கேட்குறாங்க. கண்மணி நாளை, நாளைன்னு வந்துருச்சுனாலே அப்போ அது எதிர்காலம். கண்மணி நேற்று பாடம் படித்தாள் அப்படின்னா நேற்று அப்படின்னு வந்துருச்சு, அது இறந்த காலம். கண்மணி பாடம் படித்து கொண்டிருக்கிறாள் அப்படின்னா அது நிகழ்காலம். நமக்கு அந்த பேசிக்ஸ்லாம் தெரியும். பொருத்தமான காலம் அமைதல்ல இருந்து கேட்டிருக்கிறாங்க. அண்ணல் காந்தி அன்றே சொன்னார், அன்றே சொன்னார், இப்போ இறந்த காலம். பூரணர் இல்லம் நோக்கி நடக்கின்றனர். சரிங்களா? எஸ், இல்லம் நோக்கி நடக்கின்றனர், அப்ப நடந்துகிட்டு இருக்காங்க, அப்ப அது நிகழ்காலம். இது செய்வாயா என்று வினாவிய போது நீயே செய் என்று ஏவி கூறுவது. இதை செய்றியா அப்படின்னு கேட்டா நீயே செய்யே அப்படின்னு ஏவுதாங்க இல்லையா, ஆர்டர் போடுறாங்க, அப்போ அது ஏவல் விடை. ஒருவேளை இது செய்வாயா அப்படின்னு கேட்டா செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டா அது நேர்விடை இல்லையா, அக்செப்ட் பண்ணி சொல்றாங்க, ஏற்றுக்கொள்ளுதல். இது செய்வாயா அப்படின்னு கேட்டதுக்கு அதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டா அது மறுத்து கூறுவது, மறைவிடை. சரிங்களா? ஸோ இப்போ இவங்க நீயே செய்யு கொடுத்துருக்காங்க, ஏவல் விடை தான். அப்போ சுட்டு விடை வருமா அதுக்கு? சுட்டு விடைனா சுட்டி காட்டுவதுக்கு, இது எங்கே இருக்கு, அது இங்கே இருக்கு அப்படின்னு சுட்டி காட்டுனா தான் சுட்டி விடை. இங்கே ஆப்ஷனுக்கும் சுட்டுக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லை, கேள்விக்கு இதுக்கும். ஸோ இப்போ கண்டிப்பாக வராது. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு கொடுத்துருக்குறாங்க. அவன் திருமணத்திற்கு போய் வரான், அவன் திருமணத்துக்கு போய் வாரான் அப்படின்றாங்க. ஸோ இப்போ அவன் திருமணத்திற்கு போய் வருகிறான் அப்படின்றதான் எழுத்து வழக்கில் சரியாக இருக்கும். அடுத்த கேள்வி, அவனை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ அவனை கூட்டி கொண்டு வருகிறேன் அப்படின்றதான் எழுத்து வழக்கில் சரியாக இருக்கும். ஸோ அடுத்து பார்க்கணும் அப்படின்னா பேச்சு வழக்கு எழுத்து வழக்குல சிறிது உட்காந்துட்டு போ அப்படின்றாங்க. அப்போ சிறிது நேரம் உட்கார்ந்து செல் அப்படின்னு வந்திருக்கணும். ஆனா நம்ம நேரத்துக்கு அப்பெல்லாம் ஃபுல்லா கொடுக்கல, உட்கார்ந்துன்ற வார்த்தையை தான் கொடுத்துருக்காங்க. சூப்பரா சொல்லலாம், உட்கார்ந்து. சரிங்களா? இதை இப்போ எழுத்து வழக்கில் மாத்தினா எப்படி மாத்தலாம்? சிறிது நேரம் உட்கார்ந்து செல் அப்படின்னு எழுத்து வழக்கில் மாற்றி இருக்கலாம். நிறுத்தற்குறிகளை அறிதல், சரியான நிறுத்தற்குறிகளை கொண்ட தொடரை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. திருக்குறள் பற்றி பேசாத புலவர் இலர், இப்படி கமெண்ட் வரக்கூடாது இல்லையா? எஸ், அப்போ புலவருக்கு அடுத்து கம்மா போட்டு இங்கே வந்திருக்க கூடாது. ஓகே. எழுதாத அறிஞர் இலர், அப்போது இங்கேயும் கம்மா வந்திருக்க கூடாது எழுதாத அறிஞருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு ஆப்ஷன் எலிமினேட் பண்ணுறோம். திருக்குறள் பற்றி பேசாத புலவர் இலர், எழுதாத அறிஞர் எழுத்தாளர் இலர், பள்ளி பருவத்திலும் திருக்குறள் படிக்கப்படுகின்றது, சரியா இருக்குது. ஸோ ஆப்ஷன் சியில் எது தவறா இருக்கு? திருக்குறள் கம்மா போட்டால் ஏதாவது புக்கை சொல்லியிருக்கணும், ஆனால் அப்பெல்லாம் அது சொல்லலை. அப்போ இங்கே கம்மாவே தப்பாக இருக்கு. திருக்குறள் பற்றி பேசாத புலவர் இலர் சூப்பராக கொடுத்துட்டாங்க. எழுதாத அறிஞர் ஒரு கம்மா வந்திருக்கணும், எழுத்தாளர் இலர் அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம். அப்போ இங்கே கம்மா இல்லை, அதனால ஆப்ஷன் டியும் இல்லை. சூப்பருங்க. இந்த பதிவினுடைய இறுதி கேள்வியை நோக்கி நகர்ந்து வந்து விட்டோம். சரியான நிறுத்தற்குறிகளை கேட்டிருக்கிறாங்க. ஆப்ஷன் ஏ இது என்னோடு, ஆப்ஷன் ஏ மட்டும்தான் சரியா இருக்குது இல்லையா? இது என்னோடு பேசியதே என கேட்டான் கணியன். ஆம், இது பேசும், பாடும், வீட்டு வேலைகள் செய்யும் அப்படின்னு ரோபோவை பத்தி பேசுறாங்க. சரிங்களா? ஸோ ஆப்ஷன் ஏ தான் அதுக்கு சரியாக இருக்கிறது, மற்றதெல்லாம் சரியா இல்லை. ஆப்ஷன் டி சரியானது மாதிரி தோன்றி இருந்தாலும் இது என்னோடு பேசியதே என கேட்டான் கணியன், ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்கணும், ஒரு முற்றுப்புள்ளி இல்லை. ஆம் ஒரு கமா இருந்திருக்கலாம். இல்லை ஆம் இது பேசும், பாடும், வீட்டு வேலைகள் செய்யும், சரியா இருக்கு. ஆனால் இந்த இடத்துல ஒரு கணியனை சார்ந்து ஒரு முற்றுப்புள்ளி இருந்திருக்கணும், ஏன்னா ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல. அதனால ஆப்ஷன் டி வராது, ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். ஸோ இதோட இந்த பதிவு நமக்கு முடிவுக்கு வருகிறது. இந்த வருஷத்தோட எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் எக்ஸாமுக்கான கொஸ்டின் பேப்பரை எடுத்து நம்ம அனலைஸ் பண்ணோம். பொது தமிழ் பொறுத்த வரைக்கும் குரூப் 4 எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் தமிழ் தான். ஏன்னா 200ல் பாதிக்கு பாதி 100 கொஸ்டின் தமிழில் தான் வருது. அந்த தமிழில் எங்கே நம்ம ரொம்ப பயப்படுவோம்? பார்ட் ஏ இலக்கண பகுதி தான் பயப்படுவோம். இப்போ நம்ம இந்த பதிவில் பார்த்த 100 கேள்விகளும் பார்ட் ஏ சார்ந்து இருக்கக்கூடியது தான். ஸோ அதனால் இந்த கேள்விகள்லாம் ஒவ்வொரு டாப்பிக்லையும் 2-3 கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. சூப்பராக இதை பேஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நாள் விடியும், அந்த நாள் உங்களுடைய பெயரை சொல்லும். Wish all the very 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 best. சீக்கிரமே சர்வீஸ் வாங்கி நேர்மையாக போய் சர்வ் பண்ணுங்கள். நன்றிகள்.